Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 43 முதல் 45 வசனங்கள். Book of Genesis chapter 27 verses 43 to 45. ஆகையால் என் மகனே, நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்துக்கு ஓடிப்போய் உன் சகோதரனுடைய கோபம் தணியும் மட்டும் சில நாள் அவனிடத்திலே இரு. உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி அவ்விடத்திலிருந்து உன்னை அழைப்பிப்பேன். நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றாள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, தாமதத்தை தவிர்த்து விடுங்கள், அதனால் வருகிற இழப்புகளையும் கர்த்தர் தவிர்த்து விடுவார். தாமதத்தை தவிர்த்து விடுங்கள், அதனால் வருகிற இழப்பையும் கர்த்தர் தவிர்த்து விடுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இங்கு நாம் பார்க்கிறோம், யாக்கோபும் ரெபேக்காளும் பேசுகிற உரையாடல். இதிலே ரெபேக்காளின் ஆலோசனையின்படிதான் இந்த யாக்கோபு இதுவரைக்கும் நடந்து வருகிறான். அவன் நடந்து வரும்பொழுது அவன் சந்தித்த இன்னல்கள் அதிகம். இப்பொழுதும் தன் சகோதரனுடைய கைக்கு அவன் தப்பும்படியாக தன்னுடைய தாய் கொடுக்கும் அந்த ஆலோசனையை அவன் கேட்கிறான். இந்த ஆலோசனை என்ன? உன் மாமனிடத்தில் போய் தங்கியிரு, பிற்பாடு நீ வந்து என்னை சந்திக்கலாம் என்று சொல்லி இவனை அனுப்புகிறாள். இப்பொழுது அனுப்பப்படுகிற இடத்திலே நடக்கிறது என்ன? கர்த்தர் யாக்கோபை பெத்தேலிலே சந்திக்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்கள் தவறுதலாக நம்மை வழிநடத்தும் போது நம்மோடு கூட இருந்து நமக்கு ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் நம்மிடத்தில் இடைபடுவார். நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தர் உங்களோடு இடைபடுகிற அந்த இடத்தை கவனமாய் காத்துக்கொள்ள வேண்டும். சுற்றிலும் இருக்கிற நண்பர்கள், பழகினவர்கள், ஏன் குடும்பத்தார் கூட ஒரு தவறான ஆலோசனையில் நடத்தி கொண்டு போகும்போது கர்த்தர் யாக்கோபின் மீது பிரியம் வைத்தவர் இப்போது அவனை பெத்தேலிலே சந்திக்கிறார். அதிக நாட்கள் எடுக்கவில்லை. அவன் புறப்பட்ட ஒரு சில கிலோமீட்டர்களிலேயே, ஒரு 100-150 கிலோமீட்டரிலேயே அவனை சந்தித்து விட்டார். இப்பொழுது அவன் சந்திக்கும் போது கர்த்தர் அவனிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? அவன் இதுவரைக்கும் கோணலாய் செய்த அனைத்தையும் உடனடியாக நேராக்க கர்த்தர் அங்கு கிருபை வைக்கிறார்.
இதுவரைக்கும் அவன் கோணலாய் செய்த அநேக காரியங்களை கர்த்தர் இப்பொழுது நேராக்குவதற்காக அவனோடு கூட இடைபடும் போது அவன் அதை உணராமல் அவன் தன்னுடைய பயணத்தையே தொடர்ந்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் அவனிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? நீ கோபித்து கொண்டு வந்த உன் சகோதரனாகிய ஏசா, அவனிடத்தில் நீ மன்னிப்பு கோர வேண்டும், உன் தகப்பனிடத்தில் மன்னிப்பு கோர வேண்டும். இவர்களுக்கு எல்லாம் மேலாக உன்னை நடத்தி கொண்டிருக்கிற கர்த்தரிடத்தில் நீ என்ன செய்ய வேண்டும்? மன்னிப்பு கோர வேண்டும். இதை கர்த்தர் உடனடியாக எதிர்பார்த்து பெத்தேலிலே அவனை சந்திக்கும் போது அவன் அதை விட்டு விலகி தாமதப்படுத்தி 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 பெனியேல் வரைக்கும் இழுத்து கொண்டு போகிறான். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், do not delay your repentance. உங்கள் மனம் திரும்புதலை தாமதப்படுத்தாதிருங்கள். ஊழியக்காரர் சில வேளைகளில் நேராக கூப்பிட்டு உங்களை சொல்லியிருப்பார், இல்லாட்டினா சபையில் பிரசங்கத்தில் சொல்லியிருப்பார், இல்லாவிட்டால் இந்த காலை வேளையில் அந்த வார்த்தை உங்களை நோக்கி வரும் பொழுது அப்புறம் பார்க்கலாம், பிற்பாடு அதை சந்தித்துக் கொள்ளலாம், இப்பொழுது நமக்கு என்ன என்று சொல்லி நீங்கள் அதை குறித்து ஒரு சரியான கரிசனை இல்லாமல் இருக்க வேண்டாம் என்று இந்த பகுதி நம்மை எச்சரிக்கிறது. இதனால் நடந்தது என்ன? அவள் ரெபெக்காள் அவனிடத்தில் சொன்னாள், யாக்கோபினிடத்துல, நீ போயிட்டு திரும்ப வாப்பா, நான் உன்னை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புன அந்த அம்மாவை அவன் சந்திக்கவே இல்லை. தாமதம் ஒரு பக்கம் நடந்தது, ஏசாவோடு கூட அவன் ஒப்புரவானான். ஆனால் தன் தாயாகிய ரெபெக்காளை யாக்கோபு இதற்கு அப்புறம் சந்திக்கவே இல்லை. இழப்பு இழப்பு தான். இந்த காலை வேளையிலும் நீங்கள் தாமதப்படுத்தும் பொழுது அந்த தாமதத்தினால் சில இழப்புகள் நேரிடும். அந்த இழப்புகளை நம்ம மனசுல வைக்க மாட்டோம். அதான் இந்த காலை வேளையில ஆவியானவர் உங்களுக்கு சொல்றது. லேட் பண்றது ஒரு காரியமா இருந்தாலும் அந்த லேட் பண்ற நேரத்துல சில இழப்புகள் நடக்கும் பாருங்க. அந்த இழப்புகளை நம்ம பிற்பாடு சரி செய்து கொண்ட பிற்பாடும் அந்த இழப்புகள் கைகளில் வருவது கிடையாது. உடனடியாக கர்த்தர் பேசும்போதே நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அந்த தாமதத்தை நீங்கள் தவிர்க்கும் பொழுது அதன் மத்தியில் நடக்கிற இழப்புகளையும் கர்த்தர் உங்களுக்கு தவிர்த்து விடுவார். ஆகவேதான் கர்த்தர் உடனடியாக உடனடியாக உங்களை சீர்படுத்த வேண்டும் என்று சொல்லி உங்களோடு கூட தினம் தினம் பேசிக்கொண்டே இருக்கிறார். இதே காரியம் ஏசாவினிடத்திலும் நடந்ததை நீங்கள் நினைவு கூற வேண்டும். ஏசாவும் அந்த பயிற்றங்கூழுக்கு ஆசைப்பட்டு சேஷ்டபுத்திர பாகத்தை அவன் விற்று போட்டானே, அவன் விற்று போட்ட பிற்பாடு எங்கேயாகிலும் கொஞ்சமாகிலும் அதை குறித்து அவன் கரிசனைப்பட்டானா? தாமதப்படுத்திட்டோமே, தம்பிட்ட வித்து போட்டுட்டோமே, இப்பயாச்சும் கொஞ்ச நாட்கள்ல நம்ம கொஞ்சம் சுதாரிப்போமே, அதை விட்டுட்டோமேன்னு சொல்லி அவன் அதை குறித்து கொஞ்சம் கூட சிந்திக்கல பாருங்க. ஆனால் அதை குறித்து எப்ப தெரியுமா சிந்திக்கிறான்? தன் சகோதரன் வஞ்சித்து தன் தகப்பன் மூலமாய் எடுத்துக்கொண்ட பிற்பாடு வேதம் சொல்லுகிறது, ஏசா அதற்காக கண்ணீர் விட்டு அழுதான், கண்ணீர் விட்டு அழுதான். வாலிப தம்பி தங்கச்சி, அருமையான சகோதரனே, வாழ்க்கையில நீ முன்னால போற ஸ்டெப்ல எங்கேயும் லேட் பண்ணிடாத, எங்கேயும் தாமதப்படுத்திடாத. எங்கெல்லாம் உனக்கு எச்சரிப்பு கொடுக்கப்படுதோ அங்கெல்லாம் நீங்கள் கேட்டுக்கோங்க. அந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் 40-50 வயதுகளில் இதெல்லாம் விட்டேனே, இதெல்லாம் இழந்தேனேன்னு சொல்லி பின்னால் பார்க்கும்போது இழப்புகள் இல்லாமல் எல்லாமே ஆசீர்வாதங்களாக இருக்கும். ஆகவேதான் இந்த காலைவேளையிலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, டு not delay, தாமதப்படுத்தாதீங்க, எல்லாவற்றையும் உடனே உடனே என்று சொல்லி செய்யுங்கள். அதில் வருகிற இழப்புகளை கர்த்தர் உங்களுக்கு தவிர்க்க செய்வார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான அந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். எந்த இடத்திலெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் தாமதப்படுத்துகிறார்களோ அதை உடனடியாக செய்ய உதவி செய்யுங்கப்பா. மனிதனுடைய ஆவியிலே இருக்கிற அந்த தாமதத்தை கர்த்தர் எடுத்து போடுவீராக. வாலிப பிள்ளைகள் எல்லாம் இந்த ரேமாவை இந்த நாளிலே கேட்டு எதை குறித்தும் தாமதப்படுத்தாதபடிக்கு, அது ஆவிக்குரிய ஜீவியமோ பூமிக்குரிய வாழ்க்கையோ, எதையெல்லாம் கர்த்தர் சொல்லுகிறீரோ உடனே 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 என்று சொல்லி அதை செய்யத்தக்கதான பலனை தாங்கப்பா. ஊழியத்தில் இருக்கிறவங்க ஊழியத்தின் காரியத்தை தாமதப்படுத்தாதபடிக்கு அதை உடனே செய்ய உடனே செய்ய தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யுங்கப்பா. இழப்புகள் ஏராளம் என்பதை எங்களுக்கு இந்த காலைவெளியிலே ஆவியானவர் கற்றுக் கொடுத்தீர் ஆண்டவரே. இழப்புகளை அதை சந்திக்கும் பொழுது அது மனநோவை உண்டாக்கும் ஆண்டவரே. யாக்கோபு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன் தாயை அவன் பிற்பாடு சந்திக்கவே முடியாமல் போனது. அதை குறித்து அவன் நீண்ட நாட்கள் அழுதிருக்கிறானப்பா. ஆண்டவரே, ஏசாவும் தான் இழந்ததை குறித்து நீண்ட நாட்கள் அழுததை எங்கள் வேதம் எங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற, இந்த மன்னாவை பார்க்கிற ஒருத்தரு கூட பிற்பாடு அழாதபடிக்கு, இதை நினைத்து ஒரு குற்ற உணர்வு உண்டாகாதபடிக்கு இந்த இழப்பை அவர்கள் தவிர்க்கத்தக்கதாக தாமதத்தை தவிர்க்க அவர்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் இந்த ஜெயத்தை கொடுக்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த கிருபையை தருவாராக. ஆமென்.